Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இஆர் டூ ஃபேமிலி எல்லாரையுமே பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இஆர் டூ ஃபேமிலியில் வந்து பார்த்திபன் மிஸ் ஆகுறாரு. அதே மாதிரி அப்பா கேரக்டர் இன்னொருத்தரும் லாஸ்ட் தம்பியாக இருக்காங்க இல்லையா, அவங்களும் மிஸ் ஆகுறாங்க. நம்ம லேடிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஸ்வாதி மூணு சிஸ்டர்ஸுமே வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டராக இருந்தாங்க இல்லையா ஸ்வாதிக்கு, மாற்றுறதுக்கு முன்னாடி இவருக்கு பதில் இவர்னு வந்துட்டாங்க. ஸ்ரவாக்கு பதில் வேற ஒருத்தவங்க வந்தாங்க, கல்யாணின்ட்டு. ஏன்னா இந்த ப்ரோக்ராமில் ஸ்ரவாவையே தான் வந்திருந்தாங்க. நேற்றுக்கு வந்து இதோட ரியா அண்டா கக்கசம் ரியாலிட்டி ஷோவோட ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த பிக்ஸ் போல் இருக்குது. அதை எல்லாருமே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம கேபியோட பர்த்டே வந்து ரீசெண்டாக முடிஞ்சது இல்லையா, அண்டா கக்கசம் போகவே கேபியோட பர்த்டேவும் அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கேக் கட் பண்ணி ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கேட்கவே வேண்டாம், திரவியம் அண்டா கக்கசம் வந்தாலே ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவார். லாஸ்ட் டைமே அப்படி தான் உள்ளே இருந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் உங்களை கூப்பிடவே கூடாதுப்பா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மாக்காப்பாவும் கலாய்ச்சிட்டு இருந்தார். நம்ம இஆர் டூ ஃபேமிலி திரவியமும் வந்திருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அப்கமிங் நம்ம E R two family fans and ரசிகர்கள் திரவியம் அண்ட் ஸ்வாதி, கேபி இவங்களோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து பெரிய ட்ரீட்டாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் இந்த டீமை வந்து எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்கு இந்த ரியாலிட்டி ஷோ வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக வேறு ஒரு நல்ல ப்ராஜெக்டில் இவங்க எல்லாரையுமே சீக்கிரமாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. நம்ம கேபியோட பர்த்டே ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க விஜய் டெலிவிஷன் அண்டாகா கசம் லொக்கேஷனில். Happy birthday KP. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட நடித்த எல்லாருமே வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு பிக்ஸு வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.